Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் நிறைய ஹெல்த் மிக்ஸ் ரெசிபீஸ் வந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து நம்ம ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையில்ல. ஒரு அஞ்சாறு பொருளை மட்டும் வச்சு இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே குடிக்கலாம். சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு காலையில் ஒரு கிளாஸ் பாலில் நீங்கள் இதை காய்ச்சி கொடுக்கலாம். இல்லை கஞ்சியாக கூட செஞ்சு கொடுக்கும்போது அன்றைய நாளுக்கு தேவையான முழு ஊட்டச்சத்தையும் இது வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். பெரியவங்க டீ காஃபிக்கு பதிலாக காலையில் ஒரு கிளாஸ் பாலில் இதை கலந்து குடிக்கும்போது உங்களுக்கு வந்து உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி பிரச்சனை எல்லாமே க்யூர் ஆகும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் அரைக்கப் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து தோலோடு இருக்கிற உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து நம்ம வெறும் கடாயில் போட்டுட்டு நம்ம வறுத்துக்கலாம். ஒரே கப்பில் எல்லாத்தையும் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா செவந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். உளுந்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான புரோட்டீன், அயன், கால்சியம், ஃபைபர் இருக்கிறதுனால இது வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு தீராத உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து சரி பண்ணும். நல்லா இடுப்பு எலும்பை வந்து பலப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய புரோட்டீன், அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு செவக்க வறுத்து எடுக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லாம் நல்லா ஒன்று போல் வறுபடும். பச்சைப்பயிரில் பார்த்திங்கன்னா vitamin A, B, E, magnesium, calcium, அதிகப்படியான இரும்பு சத்து அடங்கியிருக்கு. அதே மாதிரி எக்கச்சக்கமான புரதமும் இதில் வந்து இருக்குது. இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ஹீமோக்ளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்தி ரத்த சோகையை வந்து தடுக்குது. நார்மலாகவே நம்ம பச்சை பயிரை ஊற வச்சு அதை முளைக்கட்டி நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது இன்னுமே வந்து நிறைய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். கேன்சரை கூட வந்து அது தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் அது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த பச்சை பயிறு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். அடுத்ததாக அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமை வந்து பார்த்திங்கன்னா சம்பா கோதுமை எடுத்துக்கோங்க. நார்மல் கோதுமை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் குண்டு குண்டாக நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கும். சம்பா கோதுமை வந்து ஊசி ஊசியாக நீட் நீட்டாக இருக்கும். நீங்கள் சம்பா கோதுமை அப்படின்னு கடையில் கேட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ இதையும் வந்து நம்ம சிறு தீயில வச்சு நல்லா வறுக்கணும். நல்லா வறுக்க வறுக்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது டப்பு டப்புன்னு அப்படியே பாப்கார்ன் மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். அதே சமயம் வறுப்பட்டு நல்ல ஒரு ஃப்ளேவரும் வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வறுக்கணும். வறுக்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஒன்று ஒன்றையும் வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி சிறு தீயில வச்சு வறுக்கணும். இப்போ இது வறுப்பட்டுருச்சு, நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். கேழ்வரகுல பார்த்திங்கன்னா அதிகப்படியான கால்சியம், அயன், ஃபைபர் இருக்குது. மற்ற தானியங்களில் இருக்கிறத விட இதில் கால்சியம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பற்களுக்கும் ரொம்பவே நல்லது.
உடம்புல ஹீமோக்ளோபினையும் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இதை வந்து நம்ம முளை கட்டி அதை வெயில காய வச்சு இந்த மாதிரி வறுத்து பண்ணும்போது இன்னுமே ரொம்பவே நல்லது. இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கணும். இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை விதை. இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு பாப்கார்ன் மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட முழு வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இதை வந்து பெரும்பாலும் நார்த் இண்டியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஏழு மாதத்துலேயே குழந்தைங்களுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல. இதில் குழந்தைங்களுக்கு தேவையான புரோட்டீன், மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம்னு எல்லா சத்துக்களுமே இருக்குது. இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதும் இதை எடுத்து இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வதக்கு வதக்குன்னு இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த அளவுக்கு வறுத்தெடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட வாசனைக்காக நான் வந்து ஒரு ஆறு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா கொஞ்சம் சுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்து ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நான் கம்மியாக எடுத்துருக்கிறதுனால வீட்டில் மிக்சிலேயே வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து ஃபைன் பவுடராக பண்ணிக்கோங்க. வேணும்னா சலிச்சு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு இந்த பவுட்ரு வந்து ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் வரும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பவுடர்லேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை. அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னால் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அதோட கன்சிஸ்டன்சி வந்து திக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் இது கூட இனிப்புக்காக நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா கொதித்து அப்படியே இது வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இதை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ரெகுலராக குடிக்க கொடுக்கும்போதும் சரி, இல்லை நீங்கள் குடிக்கும் போதும் சரி, நல்லாவே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.